அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். வேற ரூட்டில் வந்திருக்கலாம். இந்த ரூட்டில் வந்து இவங்கிட்ட சிக்கிட்டேன் ஐயா. அடுத்து இங்கே நின்னா காலு தவறுனாலும் தவறும். ஏப்பா நான் கிளம்புறேன். நான் உன்னை என்கிட்ட கூப்பிட்டேனா? இல்லைப்பா, நானாக தான் வந்தேன். நீயே வந்தா நீயே போயிடுவியா? நான் இப்போ உன்னை கிளம்ப சொன்னனா? இல்லைப்பா, நானாக கிளம்புறேன். அப்போது எங்களெல்லாம் ஒருத்தங்க பிடிச்சி தள்ளி விட்டு தான் கிளம்ப வைப்பாங்களா? ஏப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டதுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்துருப்பா. இப்படி இடக்கு மடக்கா குண்டக்கு மண்டக்கா கேட்டு கேட்டு என்னை கொல்லாதப்பா. உன்னை கொன்னுட்டு என்னை ஜெயிலுக்கு போக சொல்கிறியா? ஆஹா, நல்லா இருக்கியான்னு ஒரே ஒரு வார்த்தை கேட்டதுக்கு கொலை வரைக்கும் கொண்டு வந்துட்டானே ஐயா. இதுக்கு தான் வந்ததுமே நல்லா இருக்கியான்னு கேட்டியா? ஏப்பா அம்மா சத்தியமா நான் அப்படியெல்லாம் நினச்சி கேட்கலப்பா. நல்லா இருக்கிற என்ன உள்ள தள்ள பார்க்குறியா? ஏப்பா வலிக்குது. வலிச்சா அழுதுருவேன். வலிச்சா ஆளத்தான் செய்வாங்க, என்னமோ புதுசாக சொல்கிற. ஏப்பா நல்லா இருக்கியான்னு கேட்டது ஒரு குத்தமாயா? எனக்கு அது குத்தம்தான். ஆஹா, இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா கேட்காம வேற எதையாவது கேட்டு தொலைச்சிருப்பனே ஐயா. இப்போ தான் கடன் பிரச்சனையில் நல்லா வாங்கி கட்டிக்கிட்டு சாப்பிடக்கூட மனசு இல்லாமல் நொந்து போய் நின்றுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் நீ வந்து நல்லா இருக்கேன்னு கேட்குற. ஆஹா, இவன் நல்லா இல்லாத நேரத்தில் வந்து நாம் நல்லா இருக்கியான்னு கேட்டுட்டோம் ஐயா. உலகத்தில் யார் எப்போ நல்லா இருக்கா எப்போ நல்லா இல்லைன்னு நமக்கு என்ன ஜோசியமாக தெரியும்? ஏதோ குத்து மதிப்பாக கேட்டோம், அது இவ்வளோ பெரிய குத்தமாயிடுச்சு ஐயா. ஏப்பா நீ நல்லா இல்லைங்கிற விஷயம் எனக்கு தெரியாதுப்பா, அதனால தான்ப்பா கேட்டுட்டேன். ஆமாம், என்ன நல்லா இருக்கியான்னு கேட்டியே, நீ நல்லா இருக்கியா? எனக்கு இன்னைக்கு நேரமே சரியில்லைன்னு ஜோசியக்காரன் சொன்னான். அப்போது உனக்கு நேரம் சரியில்லைன்னு தெரிஞ்சே வந்து என்கிட்ட நீ வாயை கொடுத்துருக்க, அப்படித்தானே? உனக்கே நேரம் சரியில்லை, இதில் நீ அடுத்தவங்கள்ட்ட நலம் விசாரிக்கிறியா? முதல்ல போய் நீ நல்லா இருக்கிற வழியை பாரு. அப்பாடா போயிட்டாம்பா. இவங்கிட்ட பேசினதுக்கே இந்த மாதிரினா பேசாமல் போயிருந்தா நம்மளை கூப்பிட்டு வச்சு கும்மி அடிச்சிருப்பானே ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.